விஜயகுமாரோட மூத்த மகள் தான் அனிதா விஜயகுமார். இவங்களோட டாட்டர் தியா. இவங்க லண்டனில் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த பிக் ஃபேமிலியோட இப்போ ஒரு வெட்டிங் வரப்போகுது. அது யாருக்கு அப்படின்னா அனிதாவோட டாட்டரான தியாவுக்கு தான். ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இவங்களுக்கு கிராண்டாக வந்து என்கேஜ்மெண்ட் நடந்து முடிஞ்சிச்சு. அண்ட் இப்போ வந்து வெட்டிங் வைப்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அனிதா தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சிஸ்டர்ஸ் கூட சேர்ந்து நிறைய celebritiesக்கு இன்வைட் இன்விடேஷன் வைக்கிறது, ஷாப்பிங் போகிறது அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து பிஸியாக இருக்காங்க. அண்ட் இவங்களோட இந்த ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பிக் ஃபேட் வெட்டிங்காக இருக்க போகுது. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கிராண்டாக நடத்துறதுக்காக திட்டமிட்டிருக்காங்க அனிதா மற்றும் அவரோட சகோதரரான அருண் விஜய். ஸோ இது பற்றி ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கிறதா அவங்க ஹோல் ஃபேமிலியே சொல்லியிருக்காங்க. அண்ட் celebritiesலேயே பார்த்தீங்கன்னா ஆக்டர் விஜயகுமாரோட ஃபேமிலி தான் ஒரு பிக் ஃபேமிலி அப்படின்னே சொல்லலாம். எக்கச்சக்கமான குழந்தைங்கள் வேற இன்னும் வரைக்கும் இருக்காங்க. ஸோ அவருக்கு ஸோ அவங்களோட மேரேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேத்தியோட மேரேஜ் வந்து இப்போ ஃபர்ஸ்ட்டாக நடக்க போகுது. ஸோ he so excited அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அண்ட் தலைக்கு மேலே வேலை இருக்கிறதாவும் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லண்டன்லேருந்து அவங்களும் அவங்களோட க்ரூமும் வந்து இப்போ வந்து சென்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் ஆரத்தி எடுத்து சூப்பராக வந்து அவங்களோட ஃபேமிலியில் வந்து welcome பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட நலங்கு ஷாப்பிங் எல்லாம் வந்து நடக்க போகுது. அண்ட் கூடிய சீக்கிரமே அவங்களோட வெட்டிங்கும் வந்து நடக்க போகுது. ஸோ அந்த வெட்டிங் பிக்சர் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.